நான் நிக்கிற இடம் எது தெரியுங்களா? இங்கதான் நீங்க என்னுடைய கணவர் பூவை நான் கணேசன் அவருங்க கூட வந்து நீங்க வந்து பாக்ஸிங், அதாவது சண்டை போட வேண்டிய கிரவுண்ட் இது.
வந்த வேலையை முடிக்காம போக மாட்டாங்க போல் இருக்கு.
தான் உங்களுக்கு வந்து நாங்க வந்து பாக்ஸிங் போறதுக்கான இடத்த வந்து தீர்மானம் பண்ணிருக்காங்க. தேதி எப்பன்னு பாத்தீங்கன்னா 2024 தை மாதம் காண பொங்கல் அன்னைக்கு என்னுடைய கணவருக்கும் உங்களுக்கும் இங்கதான் சண்டை நடக்க போகுது.
இவன் சும்மா இருந்தாலும் சண்டாள சிரிக்கி இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றான்.
இந்த சண்டையில வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸிங், கராத்தே, குன்ஃபு, மல்யுத்தம், இதுல எந்த சண்டை வேணாலும் அவர் கூட நீங்க போடுங்க, அது எல்லாத்தையும் சமாளிக்க தயாரா இருக்கிறாரு.
கராத்தே மாஸ்டர் அவருக்கும் நான் தான், அதாவது பெஸ்ட் ஸ்டூடெண்ட் நான் தான். எனக்கு வேலையே வந்து சண்டை பயிற்சி படுறதும் உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்கிறது தான். எனக்கு நடிக்கிறதோ தண்ணி பண்ணி சுற்றுறதுலாம் கிடையாது. நான் வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயரு, ஃபுட்பால் பிளேயரு, ரெண்டாவது வந்து கபடி பிளேயரு. நான் எனி டைம் சோறு தண்ணியில் கூட கிரவுண்டில் தான் இருப்பேன். என் கையை நீ மாட்டினா உன்னை நான் என்ன பண்ணுவேன்? பறந்து பறந்து அடிக்க மாட்டேன் நான்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
நக்கல் பண்ணி நகத்தை பாக்குறிய? கொத்தள்ளிடா. எவ்வளவு செருப்படி வாங்கியிருப்பேன் தெரியுமா? போக மாட்டான்.
இந்த சண்டையில வந்து யாரு நாக் அவுட் ஆகி கீழே விழறீங்களோ அவங்க தோத்தத்துக்கு சமமா அதுக்கு ஒத்துக்கணும்.
அந்த கப்ப அடி வாங்கினது நானு, அதனால அந்த கப்பு எனக்கு தான் சொந்தம். கோப்பையில அடிச்சு கொண்டு முடியும் உன்னைய. வீரனாய வென்று இதுக்கு ஒரு ரெப்பரி வேற போயா.
அந்த அந்த போட்டியில வந்து என்ன பந்தயன்றத போட்டி நடக்கிறதுக்கு 3 நாளுக்கு முன்பாக வந்து நான் வந்து நாட்டு மக்களுக்கு அறிவிப்பேன் என்பதை நான் நாட்டு மக்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மாதிரி அண்ணன் seeman அவர்கள் சும்மா வெறிகுண்ட வேங்கையாக பாவம் பாருங்க, அவர் பாட்டுக்கு ஏதோ ஒரு வீர வணக்கம் புகழ் வணக்கம்னு போட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்தோமா, திராவிடத்தால் வீழ்ந்த முறைவேன்னு ஏதாவது மண்டையை கழுவணுமா, திரள் நிதி 50 கோடி வாங்கினோமா, திரள் நிதி தாது உறவுகள்னு சொல்லிட்டு ஆட்டையை போட்டோமா, சாயங்காலம் சரக்கை போட்டோமா, அதுக்கப்புறம் பாட்டை போட்டோமா அப்படின்னு ஜாலியாக குசியாக வாழ்க்கையை விட்டு இருந்தாப்புல.
50 கோடி வாங்கினோமா, ஒரு பாட்டை போட்டோமா, குசுவை போட்டோமான்னு இருந்தா
இப்போ அண்ணனை கொண்டாந்து இந்த இடத்துக்கு தள்ளி இருக்குது தமிழக அரசியல்.
எந்த இடத்துக்கு?
இப்படியாக மாஸ்டர் ராகவன்
இந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்து நாங்க வந்து பாக்ஸிங் போறதுக்கான இடத்த வந்து தீர்மானம் பண்ணிருக்கோம். என்னுடைய கணவருக்கும் உங்களுக்கும் இங்கதான் சண்டை நடக்க போகுது. இந்த
வெற்றியுடன் திரும்புகிறேன்.
உனக்கு முன்னால தெரிய வருவியா வரமாட்டியான்னு.
எனக்கு அண்ணன் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது தம்பி.
ம்,
அண்ணன் சாதாரண. அண்ணனோட ட்ரைனிங் மெத்தெல்லாம் பார்த்துருக்கீங்க நீ?
என்னது பார்த்தோமே.
பார்த்தது இல்லையா? அது வேறு. அண்ணன் உண்மையிலேயே ட்ரைனிங். ஐயோ அண்ணன் யாருன்னு நினச்ச நீ?
அண்ணா ஒரு ரூஸ்.
மொச்சக் மொச்சக்.
அதாவது அவர் வந்து ஒரு சண்டை பயிற்சி கலை நிபுணர். அவரு சாதாரண ஆள் கிடையாது.
அவர் இதுல தான் நிபுணர் இல்லை. வாயை திறந்தா நான் பல பேரை இப்போ கூகுளுக்கே தெரியாத மேட்டர்லாம் அந்த பீஸுக்கு தெரிஞ்சுது.
இப்போ எவ்வளோ பெரிய ஆள் எங்க அண்ணன்?
என் கையால சாவுன்னா நீ முதல்ல என்னை பத்தி விசாரிச்சியா? நீ முதல்ல என்னை பத்தி நீ விசாரிச்சிருந்தேன்னா நீ இந்த வார்த்தையை விட்டுருக்க மாட்டே. இப்போ என்னை பத்தி விசாரிச்சுக்கிற பூவை கணேசன்றோ யாருன்னு கேட்டிருப்ப. நீ யாரை கேட்டாலும் என்னென்ன பிரச்சனை ஒன்று கேட்பாங்க. அவர்கிட்ட பக்கம் அவர் பக்கம் மட்டும் போயிடாதீங்கன்னு. ஏன்னா அவர் எப்பவுமே மினிமம் 5 பேர் 10 பேர் ஒன்றா வச்சு அடிப்பாரு. நீ போய் சிங்கிளா போய் மாட்டீங்கன்னா உன்னை அப்படியே துவைச்சு காய போட்டுருவாரு.
Don't go away.
எவ்வளவு பெரிய ரவுடி கிட்ட மாட்டிக்கிட்டே முலாம்பழத்துக்கு மூக்கு முளைச்ச மாதிரி படு பயங்கரமா இருக்காருங்களே. நான் ஒரிஜினல் தாதா இல்ல, டம்மி தாதான்னு தெரிஞ்சா என் தலைய ஒரே வாங்கா வாங்கிடுவார்களே.
அதாவது நீ அடிக்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி நான் அடிச்சிருவேன்.
What is your style அப்படின்னு நான் என்ன பண்ணுவேன், தடையவே அடியாக்கிடுவேன். இப்ப குத்துறான்னு வச்சுக்கிறேங்க, இப்படி கை இப்படி வருது, நான் ஒரு அவன் அடிக்க நினைக்கிறதுக்கு முன்னாடி அடிச்சிருவேன்.
ஓ, இதெல்லாம் நடக்குமா? என்ன நடக்குமாங்கிற?
அவன் அடிக்க நினைக்கிறதுக்கு முன்னாடி அடிச்சிருவேன். ஒரு பெரிய மாஸ்டர் சொல்றாரு, அந்த பெரிய மாஸ்டர் தான் நாங்க.
நான் எனி டைம் சோறு தண்ணியில் கூட கிரவுண்டில் தான் இருப்பேன். என் கையை நீ மாட்டினா உன்னை என்ன பண்ணுவேன்? பறந்து பறந்து அடிக்க மாட்டேன் நான்.
எனக்கு அறிவுறுத்தி இருக்கிறது வந்து எல்லாரும் வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறனால நீ வாயை மூடிட்டு போ அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் நீங்க பெரியவர் கேட்கறதுனால சொல்றேன், நான் புலி.
கொட்டை எடுத்துதான் எடுக்காததா? எடுத்ததுதான். அந்த புலி சொல்ல, பாய் புலி சொன்ன.
சார்பா இருக்கிற கத்தி சவுண்டே போடாது தெரியுமா தம்பி? மொக்க கத்தி தான் சவுண்டு போடும். போயிட்டு எங்க பாரு, நாங்களாம் சத்தம் போடுறோம் பாத்தியா?
பூனை சண்டைக்கு கூப்பிட்டா புலி போய் சண்டை போடுறோமா இல்லை பேசாம போகுமா? அதை மட்டும் யோசிச்சுக்கிறீங்க.
எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குடா.
ஆள் பார்த்தவனே தெரியுதுல்ல, இது புலியா இது பூனையான்னு. அது முக சாயல்லே தெரியும். இப்பவும் சொல்கிறேன், பாக்ஸிங்கும் விடு கத்தியும் விடு, நீ என்ன சண்டைக்கு வந்தாலும் எனி டைம் நான் எந்த நேரத்தில் நான் ரெடியாக இருக்கிறேன். உனக்கு எப்போ வந்து மூடு வருதோ சண்டை போடுறதுக்கு வா.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறேன். நீ லீவா இருக்கணும் இன்னைக்கு. எனக்கு
லீவை போடு, போடு லீவ.
லீவ் போட முடியாதுயா. சரியான ஆம்பளை யாராவது ஏரியா கோயா.
தடுக்கிறது சரியா? தடுக்கிறது, அப்புறம் அடிக்கிறது, ஆமா, அப்புறம் தடுக்கிறதுல அடிக்கிறது, மூணாவது இப்ப மூணாவது நீ அடிக்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே நான் அடிச்சிடுறது.
அடிக்கிறது, பிளாக் அண்ட் அட்டாக். தடுக்கும் போது தடுத்து அடிச்சிருது. அது என்ன வெப்சைட்? அது என்ன வெப்சைட்?
அது என்ன வெப்சைட்னு தெரியல, அண்ணனை கேட்டா தெரியும்.
நாளைக்கு வகுப்புனா இன்னைக்கு என்ன பண்ணுவேன் தெரியுமில்ல? மதியத்திலிருந்து மாட்டுக்கறி ஆரம்பிப்பேன். 2 கிலோ வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு படுத்துருவோம். காலையில இருந்து ட்ராக் சூட்டை போட்டுனோன்னா போட்டு சட்டை மட்டும் வெளியில போனோடனே எவனாவது என்னடா வராங்க, ஏய் சிரிக்க சிரிக்க பேசுறேன் நினைக்க, ரொம்ப சீரியஸான ஆள் நான். கவனம் இல்லாம எதா பண்ற கூட.
என்ன பேசிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற? என்ன பத்தி யாருக்கிட்டையும் விசாரிச்சியா?
பாட்டு போட்டி ஒன்று வந்துச்சான். அப்போ வந்து ஒரு டேப்பில் கை கழுவிந்தாராம். அப்போது பாட்டு பாட்டுனே அது பாட்டு பாட்டுன்னு கழுவுகிறப்போ வந்து ஒரு வாத்தியார் பார்த்துறாராம். டேய் என்னடா இவ்வளோ நல்லா பாடுற, ஏன் ஸ்டேஜில் போய் நீ பாடலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம்.
ஐயோ
இல்லைங்க நான் வந்து இப்போது கபடியில் விளையாடிட்டு இருக்கேன், அதனால் பண்ண முடியாது, நீ வந்து பாடுற நல்லா பாடுறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்களாம். கடைசியாக ஒருத்தர் வந்தாராம், அதான் இவரான். பாட்டு பாடி முடிச்சோன்னு அங்கே இருக்கிற ஜட்ஜஸ்லாம் பார்த்தோன்னா எஸ்பி பாலசுப்ரமணியம் ஏஞ்சி இருந்து கை தட்டினாராம். திருப்பி பாட சொல்லி கேட்குறாங்களா, முதல் பரிசு வாங்கினாப்பிள்ளையா. இதெல்லாம் என்னங்க இது?
அதுதான் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கதை வந்து 1 2 3 இப்போ பாருங்க, இவன் சொன்ன கதை எனக்கு மறந்து போச்சு, ஆனால் ஞாபகம் இருக்கு இப்போ இவன் சொல்லும் போது.
ஏன்னா 100 கதைங்க எப்படி ஞாபகம் வச்சுக்க முடியும்?
ஏன்னா 1 2 3 கதைனா ஞாபகம் வச்சுக்கலாம். ஒருத்தன் கதை சொல்லுறதாவே வாழ்க்கையா வச்சுன்னு இருக்கானா, அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய
சும்மா.
வீடியோவை லைக் பண்ணணும், இந்த வீடியோவை கமெண்ட் பண்ணணும். இது பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு சிநேகிதர்களுக்கு ஷேர் பண்ணணும்.